வணக்கம் அன்பு நண்பர்களே, தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட். இப்போது நம்ம ஒரு அருமையான புது வீடு, ஒரு ரெண்டு சென்டில் உள்ள புது வீடு தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸ்புக் பேஜை புதுசாக பார்க்குற நண்பர்களும் சரி, ஃபாலோ பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்களும் நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம யூடியூப் சேனல் பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்களும் ஃபாலோ பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து கடந்து போகாமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த தகவல் யாருக்காவது தேவைன்னா ஷேர் பண்ணுங்கள். வாங்க இடத்தோட இந்த வீட்டோட டீட்டெயிலை ஃபுல்லாக சொல்கிறேன். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடி விஎம்எஸ் நகர். இந்த விஎம்எஸ் நகர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியிலேருந்து மீளவட்டம் போகிற வழியில் இருக்குது. கிங் ஆஃப் கிங் ஸ்கூல், அந்த ஸ்கூலுக்கு மேல் பக்கம் உள்ள விஎம்எஸ் நகர். இந்த கிங் ஆஃப் கிங்ஸ் பின்னாடியே தான் இருக்குது. இது பக்கத்தில் உள்ள இடம் தான் இந்த வீடு தான். அந்த வீடு உங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா கார் பார்க்கிங்கோட நல்லா புது வீடு. அதேமாதிரி காமன் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க முன்னாடி. காமன் பாத்ரூமு கார் பார்க்கிங்கோடு இருக்குது. நல்லா வீடு பாருங்கள், நல்லா அருமையான புது வீடு. நம்ம அப்படியே வந்து குடியேறிக்கலாம். நல்ல அருமையான புது வீடு, நல்ல போர்ட்டிகோட நல்ல கார் வசதி விடுறதுக்கான வசதி எல்லாமே இருக்குது. சம்பும் பார்த்தீங்கன்னா அது ஓரமாக தான் போட்டிருக்காங்க. அந்த பாருங்க, கார் நம்ம விட்டுக்கலாம், நல்லா பெரிய காரே விட்டுக்கலாம். வீடு பார்த்தீங்கன்னா முன்னாடி நல்லா பெரிய ஹாலு, நல்லா டிசைனிங்கு, நல்லா ஒர்க் பண்ணி போட்டிருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. வீட்டு லைட் செட்டிங் பாருங்கள். இது வந்து பூஜை ரூம் மாதிரி சைடில் கொடுத்துருக்காங்க.
பூஜை ரூம் பூஜை ரூம் இருக்குது. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் பெட்ரூமு, கீழே ஒரு பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூமு. அதே மாதிரி டிசைனிங் பாருங்கள், கீழே நம்மள்ட்ட மார்பிள் போட்டிருக்காங்க போல இருக்கு. டிசைனிங்லாம் பாருங்கள், நல்லா அழகாக ஃபினிஷிங் ஒர்க்லாம் நல்லா பக்காவாக இருக்குது. இது ஒரு பெட்ரூமு. இது அட்டாச் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் இருக்குது. நல்லா வீடு நல்லா பல பலன்னு இருக்குது. புது வீடுன்னு நல்லா அருமையாக. அதே மாதிரி உங்களுக்கு கபோர்டு ஒர்க்லாம் பாருங்கள். நம்ம வீடு அப்படியே வாங்கி அப்படியே குடி போகிறதில்ல, வேறு எந்த ஒர்க்கும் நம்ம பண்ண தேவையில்லை. உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லா டபுள் பெட்ரூமு, கீழே ஒரு பெட்ரூமு, மேலே ஒரு பெட்ரூமு, எல்லாமே ஓரளவுக்கு நல்ல மாடலாக நல்லா அழகாக டிசைனிங்காக போட்டிருக்காங்க. கிச்சன் வந்து கீழே உள்ள கிச்சன், கீழே தான் கிச்சன் இருக்குது. கிச்சன் பாருங்கள், கிச்சன் வந்து மாடர்ன் கிச்சன். கபோர்டு இருக்குது பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல்லு நல்லா டிசைனிங்கு, நல்லா வேலையெல்லாம் பாடெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா அழ அருமையாக. கிச்சன் மாடர்ன் கிச்சன் தான். இது வெளியில் நம்ம வந்து வாஷிங் மிஷின் வச்சுக்கிறதுக்கு தண்ணி நீ பாருங்கள், நல்லா பைப்பு லைன் எல்லாமே. வீடு தரமாக நல்லா அருமையாக கட்டியிருக்காங்க. பின்னாடி நல்லா உங்களுக்கு காத்தோட்டமாக இருக்கும். வாஷிங் மிஷின் வச்சுக்கிட்ட யூஸ் பண்ணுறதுக்கு நல்ல இடம் போட்டிருக்காங்க. அதை மாடி பார்ப்பாங்க. மாடியில் ஒரு பெட்ரூம் இருக்குது.
மாடியில் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் கம்பி போட்டிருக்காங்க. எல்லாமே ஸ்டீல் எஸ்எஸ்ல போட்டிருக்காங்க. இது மாடியில் உள்ள பெட்ரூம். இதுலேயும் கபோர்டு ஒர்க்கோட சேர்த்து கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் தான் உள்ளே இருக்குது. இது வெஸ்டர்ன் தான். டிசைனிங்லாம் பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். கால் டிசைனிங் பாருங்கள், பெட்ரூமோட டிசைனிங் பாருங்கள் எப்படி இருக்கும். யாருக்குமே பார்த்தோன்னு பிடிக்கிற மாதிரி நல்ல மாடலாக நல்லா அருமையாக போட்டிருக்காங்க. கபோர்டில் கண்ணாடி கொடுத்துருக்காங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா கூலிங் கல், இந்த வெயிலுக்கு வந்து நமக்கு கூலிங் கல்லில் வச்சுருக்காங்க. சுற்றி பாருங்கள், வீடுகள் நல்லா நிறைய வீடுகள் இருக்குது. இதில் ரெண்டு வீடு இருக்குது. மாடல் எல்லாம் ஒன்று தான், சேம் மாடலாக தான் இருக்கும். ரெண்டுமே வந்து உங்களுக்கு தெற்க பார்த்த வாசல். ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தெட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க, பேசிக்கலாம். அதேமாதிரி உங்களுக்கு பிளாட் அப்ரூவல் இருக்குது, பில்டிங் அப்ரூவல் இருக்குது, லோன் வசதியும் செஞ்சு கொடுக்கலாம். லோன் வசதியும் பண்ணிக்கலாம். விருப்பமுள்ள நண்பர்கள் நம்ம தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்க. வீடு பாருங்கள், பார்த்தோன்னே பிடிக்கும் யாராக இருக்கா யாருக்கு இருந்தாலும். நல்லா அருமையான வேலைப்பாடுகள் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டும் இருக்குது.
நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே. Thank you.